ஏ வந்துட்டார்ப்பா வந்துட்டார்ப்பா வழி விடுப்பா, ரொம்ப நாளாக வருவாரா வரமாட்டாரா, இந்த வருவார் அந்த வருவார்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்புக்கு மத்தியில் விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்காக ஒரு கலந்த ஆலோசனை இன்றைக்கு பனையூரில் இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்க அலுவலகத்தில் ஏறக்குறைய ஒன்னேகால் மணி நேரம் நடந்திருக்கிறது. இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, Vijay வந்து ஒரு பத்து தொ அதாவது பத்து தொகுதிக்கு போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வந்திருக்கிறது. பத்து தொகுதிக்கும் ஏன் பத்து தொகுதியை மட்டும் குறிப்பிடணும் அப்படின்ற கேள்வியும் எழும்பியிருக்கிறது. எதுவும் பாஜக இயக்குதா Vijay, பாஜகவுக்கு அடிபணிந்து போறாரா Vijay, இல்லை விலை போகிவிட்டாரா Vijay அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுது. ஏன் ரஜினிக்கு அழைப்பு வந்திருக்கு, ஏன் விஜய்க்கு அழைப்பு வரல ராமர் கோயில் விழாவில் அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகமும் ஒரு செய்தியும் நமக்கு வந்திருக்கிறது. அதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இத்தனை பேர் எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு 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 சக்தியோடு, ஒரு உந்து சக்தியோடு என்னால் அடுத்தடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு வீடியோவில் கொண்டு வந்து என்னால் சேர்க்க முடியும்னு நம்புகிறேன். வாங்க, என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த நிகழ்ச்சியில் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது விஜயினுடைய அரசியல் இயக்கம் வந்து விஜயினுடைய இந்த மக்கள் இயக்கம் வந்து ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஒன்பது, அதாவது முள்ளிவாய்க்காலினுடைய படுகொலையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்ற மாதிரி சில பத்திரிகையாளர்கள் சில மாதிரியான தகவல்களை கொடுக்குறாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பது குறிப்பாக எதற்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதை குறிக்கப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள், தமிழ் உறவுகள் எல்லாருமே ஈழத்தில் ராஜபக்சே என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலா அந்த மனிதருடைய ஒரு அடக்குமுறைக்காக அழித்தொழிக்கப்பட்டது நம்மளுடைய தமிழ் இனம். அந்த தமிழ் இனத்திலிருந்து பொங்கி எழுந்து ஒரு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார் Vijay அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து அனிதா மரணமாக இருக்கட்டும், செல்ல ஸ்டெர்லைட்டில் மரணித்த அந்த சூடு, அதாவது துப்பாக்கி சூடுபட்டு மரணித்த அத்தனை ம நம் மனிதர்களுக்கும் நேரில் சென்று ஆறுதல் செலுத்துறதாக இருக்கட்டும், அனிதாவினுடைய மரணத்திற்கு நேரில் சென்றதாக இருக்கட்டும், இப்படி தன்னை வந்து ஒரு சமூக ஒரு பொது வாழ்வில தொடர்ந்து Vijay அவர்கள் ஈடுபடுத்தி கொண்டு வந்தது சில எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், சில ஆளுங்கட்சிகளுக்கும் சில ஒரு எதிர்ப்பாயும் எதிர்பார்ப்பையுமே வந்து கொடுத்தது. ஏன் அப்படின்னா, Vijay அவர்கள் ஒரு வளர்ந்த ஒரு ஒரு பிராண்ட், அந்த ஒரு பெயர் போன ஒரு நடிகை. எப்படி ஒரு காலகட்டத்தில் கமல்ஹாசனாக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தாண்டி விஜயகாந்த்ன்ற ஒரு நபருக்கு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் போகக்கூடிய ஒரு தெம்பும் திராணியும் இருந்ததோ, அதே பாதையில் இன்றைக்கு பல அரசியல் போராட்டங்கள் இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் Vijay வருவாரா, வந்தால் ஓட்டு எப்படி உடையும், எப்படி செதறும் என்ற ஒரு கேள்விகளும் முன்வைக்கப்பட்டது. அதற்கு உதாரணம் Vijay செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பேசப்படக்கூடிய செயலாக மாறியது. என்ன பேசப்பட்டது? எல்லாரும் தானே செய்கிறாங்க, எல்லாரும் தானே அதே மாதிரி நடத்துகிறாங்க, இது என்ன Vijay மட்டும் ஸ்பெஷலா அப்படின்னு கேட்டிங்கன்னா Vijay உண்மையாகவே ஸ்பெஷல். ஏன்னா ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலே அதிமுக திமுக என்ற ஒரு இரண்டு திராவிட கட்சிகளும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டில் ஆட்சியை மாறி மாறி செய்து கொண்டிருக்கிறது. இதில் புதுசாக வந்தது தான் அந்த பாஜக என்று சொல்லிட்டு இந்த அண்ணாமலை ஒன்று. ஆக நாம் தமிழர் கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவங்கெல்லாம் ஏனைய கட்சிகள் இருந்தாலும் எதற்காக இப்போ Vijay வரணும், இப்போ Vijay வருவதற்கு என்ன கா Vijay வந்து என்னத்தை மாற்ற போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது தலைமை தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் இல்லையோ, தமிழக இளைஞர்கள் எதிர்பார்க்கிறாங்க. நான் என்னுடைய அனுமானத்தில் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த ஒருத்தனில் நானும் ஒருத்தன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு புதிய தலைமை, ஒரு புதிய செயல்பாடு இருக்கும், புதிய கொள்கைகள் இருக்கும், புதிய அறிகுறிகள் இருக்கும், புதிய மாற்றங்கள் இருக்கும், தமிழ்நாடு மக்கள் இன்னும் முன்னேறி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தது. இன்னொன்று பிரச்சனை என்ன அப்படின்னா, உதயநிதி வர்சஸ் Vijay அப்படின்ற மாதிரி மாறுன்ற மாதிரிலாம் leo சக்சஸ் மீட்டில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சது. அதை தொடர்ந்து அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்க, இப்படி பெரியாரை படிங்கன்னு சொல்லி ஒரு சமூக நீதிக்கான பாதையை வித்திட்டது. அப்புறம் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, முக்கியமான ஒரு பார்வையாக பார்க்கப்பட்டது, ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி Vijay அவர்கள் பேசிய பேச்சு. ஏன் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்கன்னு சொல்றாரு அப்படின்னா, ஓட்டை விற்றுட்டோம் அப்படின்னா நம்ம ஐந்து வருடம் நம்மளுடைய நாட்டை ஆளக்கூடிய ஆட் அதாவது ஆட்சியாளர்களுக்கு நம்ம அடமானம் வச்சுட்டோம். நம்மளால் செட்டுக்களை ஒரு பொருளை வச்சுட்டோம்னா காசு திருப்பி கொடுக்குற வரைக்கும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, என் பொருள் அது வரைக்கும். அதே போல தான் அப்போது Vijay அவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் அந்த ஒரு விதையை போடுறார். இப்போவே விதைச்சாதான் பின்னாடி வளரக்கூடிய நாட்களில் அது மரமாகி பின்னாடி பலன் தரக்கூடிய பழமோ இல்லை ஏதோ இதர பொருட்கள் ஏதோ ஒன்று தரக்கூடிய ஒரு இதாக மாற முடியும்னு சொல்லி படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் அந்த ஒரு வார்த்தையை விதைக்கிறார். காசுக்கு ஓட்டு போடாதீங்க, உங்கள் பெற்றோர்கள்ட்டையும் சொல்லுங்கள், காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது, அது தப்புன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இதில் நம்ம இன்ட்ரோவிலே சொல்லியிருந்தோம் Vijay அவர்கள் அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்ற என்னன்னா, இப்போது ஏன் சமீபத்தில் இந்த ஒரு செய்தி இப்போ ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, Vijay அவர்கள் அதிக அளவில் உற்று நோக்கப்பட்டது உதயநிதியா விஜயா. ஏன்னா அதிமுக இருக்காங்களா என்னன்னே தெரியல, பாஜக நான் தான் பெரிய கட்சி எதிர்கட்சின்னு சொல்லிட்டு வளம் வந்துட்டு இருக்கு, நாம் தமிழர் வளர்ந்துருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய தருணத்தில் Vijay அவர்கள் திடீர்னு இன்னைக்கு வந்து ஷூட்டிங்கை இதில் வந்து பிஸியில் வந்து இன்னைக்கு பனையூரில் ஒரு மீட்டிங்கில் அட்டன் பண்ணியிருக்கார். பூத் கமிட்டிகளை இன்னும் வந்து சிறப்பாக செயல்படுத்தணும், எப்போ வேணால் நம்ம அரசியல் இயக்கமாக மாறுவதற்கு, அரசியலை களம் காணுவதற்கு நம்ம ரெடியாக இருக்கணும்னு சொல்லி சில குறிப்புகள், முக்கியமான குறிப்புகளும் வெளியே வந்திருக்கிறது. இதில் என்னென்ன முக்கியமான குறிப்பில் ஒன்றே பார்த்தேன் அப்படின்னா, எப்போ மீட்டிங் வச்சாலும் Vijay அவர்கள் கம்மியாக பேசுவாராம், மாவட்ட செயலாளர்கள் அதிகமாக பேசுவாங்களாம். இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களுக்கு பேசுவதற்கே நேரம் இல்லாமல் Vijay அவர்கள் ஏறக்குறைய ஒன்னே கால் மணி நேரம் உரையாற்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளிவந்திருக்கிறது. என்ன ஒன்னே கால் மணி நேரம் உரையாற்றிருக்கார் அப்படின்னா, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இருபத்தாறு எதிர்பார்த்தோம், ஆனால் Vijay அவர்கள் இருபத்தி ஆறுலேயே களம் காண்க போகிறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நம்ம மத்தியில் பரவலாயிட்டு இருக்கு. அந்த பத்து தொகுதின்னு சொல்லிட்டு ஏன் ஒரு பத்திரிகையாளர் சொல்றோம் அப்படின்னா, பத்து தொகுதி அதாவது சிறுபான்மை ஓட்டும் தலித் ஓட்டும் வந்து கண்டிப்பாக என்னதான் பண்ணாலும் பாஜகவுக்கு விழ போகிறது இல்லை. ஏன்னா அந்த ஓட்டை பாஜக என்ன நினைக்கும் அப்படின்னா, எனக்கு விழாத ஓட்டை பாக்கி அவனுக்கு விழக்கூடாது, பிரிச்சு விடு பிரிச்சு விடுன்னு சொல்லி, அதாவது குறிப்பாக ஆளும் கட்சி எதிர்ப்பு கட்சியாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளுக்கும் விழக்கூடாதுன்னு சொல்லி பிரிச்சு விடுவதற்கான வேலையை இந்த பாஜக அரசு செய்யுன்ற மாதிரிலாம் ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால Vijay அவர்கள் ஒருவேளை வேறு வழி இல்லாம தான் அரசியல் இயக்கத்துக்கு வராரோ, வேறு வழி இல்லாம தான் மக்கள் இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாத்துறாரோ அப்படின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. ஒருவேளை விஜய்க்கு விருப்பம் இருக்கு இல்லைன்றதை தாண்டி Vijay அவர்கள் வந்தால் நம்ம வரவேற்கணுன்ற கட்டாயத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஏன்னா எத்தனையோ தலைமைகள் இருக்காங்க, எத்தனையோ குடும்ப அரசியல் இருக்கிறாங்க. நான் யாரையும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ சொல்லலை, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். இன்னைக்கு Vijay அவர்கள் அந்த அரசியலை நோக்கம் வந்து பூத் கமிட்டியை வலுப்படுத்த சொல்லிட்டாரு. அப்புறம் எப்போ வேணால் அரசியல் களம் நம்ம காண்றதுக்கு ரெடியாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து தொகுதி கிட்ட போட்டியிட, தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் மாவட்ட செயலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரக்கூடிய நாட்களில் கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம், கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண சில தினங்களிலே நாங்கள் கட்சியினுடைய வேலையை ஆரம்பிக்க போகிறோம். ஒருவேளை கூட்டணியில் இருப்போமா இல்லையா, இல்லை தனித்து செயல்படுவோமா அப்படின்றத அண்ணன் Vijay அவர்கள் தான் வெளியே சொல்ல போகிறார் அப்படின்ற மாதிரி சில தகவல்களும் சொல்லிட்டு இருக்காங்க. Vijay அவர்களுடைய இந்த அரசியல் ஏன் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற கேள்வி நமக்கு எழும்புது. இன்னைக்கு எம்ஜிஆரில் நடிகர்கள் எம்ஜிஆர் தொடங்கி இன்னைக்கு கமலஹாசன் வரைக்கும் ரஜினி அவர்கள் வந்துட்டு பேக் வாங்கிட்டாப்ல, அது வேறு விஷயமா இருந்தாலும் எம்ஜிஆருக்கு பிறகு கமலஹாசன் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவராக, ஒரு பெரிய இதாக நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு நடிகர், ஒரு பிராண்ட் அப்படின்றத கடந்து போயிடலாம் ஈஸியாக. ஆனால் Vijay அவருடைய அரசியலை, அவருடைய வருகையை நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் தவிர்த்து விட்டு போகிற முடியாது. ஏன்னா அவர் செய்த அந்த மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்ட விதை. சமீபத்தில் திருநெல்வேலியாக இருக்கட்டும், அங்கே போயிட்டு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஏறக்குறைய அந்த ப நிவாரணப் பொருட்களை வழங்கியதாக இருக்கட்டும், தொடர்ந்து மக்கள் மத்தியில் Vijay அவர்களுக்கு செல்வாக்கும் பெயரும் பெருகி கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இப்படி உங்களுக்கு தோணும், ஒருவேளை அரசியலில் நிற்கணும்னா நம்ம சினிமாவில் இருக்கணுமா அப்படின்றது தோணும். அதுக்கு போய் வந்து சினிமாவில் இருந்துட்டு சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்துட்டு எதுக்கு இவ்வளோ வேலை பார்க்குறாரு விஜய்ன்ற இன்னொரு தரப்பு. இப்படி மாற்றி மாற்றி பேசியிருக்கிறதுல Vijay அவர்கள் அரசியல் என்பது ஒரு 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 எப்படி சொல்கிறது, இன்னும் நம்ம ஊர் லாங்குவேஜில் சொன்னோம் அப்படின்னா அது ஒரு சாக்கடை மாதிரி. ஸோ சாக்கடையை மேலே பூசிக்கிட்டால் வாசம் அடிக்கும் அப்படின்ற போக்குகளில் இன்றைக்கி சில கமாண்டுகளும் படித்தேன் ட்ரெண்டிங்கில் இருக்கும் பட்சத்தில். இப்படி Vijay அவர்களுடைய அந்த தொடக்க இது வந்து இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. Vijay அவர்கள் மிக விரைவாக அந்த மக்கள் இயக்கத்தை அரசியல் இயக்கமாக பதிவு செய்ய போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தால் உங்களுடைய அந்த நோக்கமும் அந்த கணிப்பும் எப்படி இருக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எப்போ எத்தனையோ தலைவர் இருக்காங்க, Vijay வந்து என்னப்பா செய்ய போறார், Vijay வந்து அவர் பதவியை வாங்குவார், பதவியை வாங்கிட்டு இப்படி தான் இருப்பார் அப்படின்ற உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நீங்கள் கமெண்ட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல அந்த புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து விஜய்க்கும் பாஜகவுக்கும் ஒரு நடுவில் இருந்து ஒரு பாலமாக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் சொல்லப்படுது. ஏன்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து பா அந்த பாண்டிச்சேரியில் ஒரு காங்கிரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அங்கே சொல்லவே வேணாம், அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பாஜக தான் அங்கே பெரிய அளவில் ஒரு இதாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இங்கிருந்து Vijay அவர்கள் வந்து அவரிடம் முழுக்க முழுக்க அந்த கட்சியை நடத்துறது, அந்த நிர்வாகத்தை பண்ணுறது, போகிறது வர்றது எல்லாமே அந்த புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்கும் பருவாயில். இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய்க்கும் பாஜகவுக்கும் அந்த பாலமாக புஸ்ஸி ஆனந்த் செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. என்ன உண்மை என்ன பொய்ன்றது நமக்கு தெரியலை. மேபி தெரிஞ்சால் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? முடிவாக உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். Vijay எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போது Vijay அவர்களுடைய இந்த அரசியல் என்ட்ரி எந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒருவேளை தமிழ்நாடு அரசியல் களம் உதயநிதி வர்சஸ் விஜய்னு மாறப்போகிறதா அப்படின்ற கேள்வியும் உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.